யூடியூப்பில் நான் நிறையா பார்க்குறேன். எல்லாருமே சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், வளர்த்துறவங்க வந்து வேறு ஊருக்கு போகும்போது விட்டுட்டு போயிடுறாங்க, அதுங்க வந்து தெருவில் சுற்றுதுங்க, இந்த மாதிரி பண்ணாதீங்க இந்த மாதிரி பண்ணாதீங்கங்கிறது தான் நிறையா பேர் சொல்கிறாங்க. ஆனால் ஒன்று நீங்கள் புரிஞ்சிக்காங்க, எனக்கு ஒரு அனுபவம் இருக்குது. நான் பார்த்த ஒரு அஞ்சு பசங்க, நான் பசங்கன்னு சொல்கிறது நாய்ங்களை தான் சொல்கிறேன், அஞ்சு பசங்க ராஜ வாழ்க்கை வாழ்ந்தவங்க, அவங்க நடுத்தெருவுக்கு எப்படி வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஒருவேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் வந்து அவங்க சாப்பிட்டு விட்றதே பல நாய் சாப்பிட்ற மாதிரி வாழ்ந்தவங்க, அவங்களே சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் வந்தது வந்து அவங்க ஊரை விட்டு போனதுனால இல்லைங்க, வளர்த்துனவங்க உலகத்தை விட்டு போகும்போது தான் அவங்க அனாதை ஆயிடுறாங்க. ஒரு குடும்பத்தில் இருக்கிற ஒரு அந்த குடும்பத்தினுடைய தலைவர் அவர் நாய் வளர்த்துறவராக இருந்தால் அவர் இறந்துட்டார் அப்படின்னா நிச்சயமாக அந்த குடும்பமே அனாதை ஆகிடுது, அதோடு சேர்ந்து அந்த நாய்ங்களும் அனாதை ஆகிடுதுங்க. இதுதான் உண்மை. இது வந்து நிறையா பேர் வந்து வளர்த்துறவங்க விட்டுட்டு விட்டுட்டுலாம் போக மாட்டாங்க. எனக்கு தெரிய வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும். அப்போ நான் ரொம்ப சின்ன பொண்ணு, ஸ்கூல் படிச்சிட்டு இருந்தேன். அப்போ வந்து பேப்பரில் இந்த நியூஸ் வந்து நிறையா பேர் படிச்சிருப்பீங்க, யாராவது ஒருத்தராவது படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு வார பத்திரிக்கையில் இந்த நியூஸ் வந்தது. அவர் வந்து ராஜஸ்தானில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்திருக்கிறாரு. அவருக்கு சென்னைக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்குது. அப்போ வந்து அவர் சென்னைக்கு வர்றதுக்கு ட்ரெயினில் வந்திருக்கிறாரு. அவர் வளர்த்தன ஒரு நாயை கூட கூட்டிகிட்டு வந்திருக்கிறாரு. அப்போ வந்து ரயில்வே நிர்வாகம் வந்து சொல்லியிருக்கிறாங்க, நாய் வந்து உங்களோட பயணிக்க முடியாது, நீங்கள் வர பெட்டியில் அது வராது, அதுக்கு வந்து பின்னாடி வந்து நாங்கள் அனிமல்ஸுக்குன்னு தனியாக பெட்டி வந்து ஜாயின் பண்ணி அனுப்புவோம், அதில் வரும் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் கண்ணு முன்னாடியே அதை கூப்பிட்டு போய் கடைசி பெட்டியில் போட்டு சங்கிலியில் கட்டி வச்சு அந்த பெட்டியில் போட்டுட்டு கதவு சாத்தியிருக்கிறாங்க. அவர் அப்புறம் அவர் பயணம் செஞ்ச அந்த பெட்டியில் ராஜஸ்தான்லேருந்து சென்னை வந்து பார்த்தா அந்த பெட்டியே அந்த ரயிலில் இல்லை. ஓடி போய் அவர் வந்து ரொம்ப பதட்டமாக தான் இருந்திருக்கிறாரு. நிறையா ஸ்டேஷனில் நடுவில் நின்று வந்திருக்குது ரயில். அப்போ வந்து அவர் ஓடி போய் கேட்டிருக்கிறாரு. அவ வந்து அந்த ஸ்டேஷனில் நின்று இருக்கோம், இந்த ஸ்டேஷனில் நின்று இருக்கோம்னு சொல்லிவிட்டு அவங்க வந்து அலகழிச்சிருக்கிறாங்க. இப்போ மாதிரி அப்போ இந்த டெலிஃபோன் வசதியெலாம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் கூட வந்து அங்கேயே நீங்கள் ஏறின உடனே அது கழட்டிட்டு கூட அனுப்பியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ரொம்ப ரொம்ப வந்து கை கையெடுத்து கும்பிட்டு அந்த பத்திரிக்கையில் அவருடைய ஃபோட்டோ போட்டிருந்தாங்க, கையெடுத்து கும்பிட்டுருந்தார். அப்போ வந்து அவர் ரொம்ப ட்ரை பண்ணியிருக்கிறார். நாலாவது நாள் அவர் பேட்டி கொடுத்தது ரொம்ப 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 ட்ரை பண்ணியிருக்கிறாரு. அது அதனுடைய பெட்டியில் போட்டு மூடிட்டாங்க, அதுக்கு சாப்பாடு இல்லாமல் போயிடுமோ, ஆக்சிஜன் பற்றாமல் அது செத்து கூட போயிடும், ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுங்கன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ரயில்வே நிர்வாகத்தில் ரொம்ப கெஞ்சிருக்கிறாரு. அவர் வந்து நல்ல போஸ்டிங்கில் தான் இருந்திருக்கிறாரு. அவர் சொன்னதே என்னாலேயே முடியல அப்படின்னா யாரால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரயில்வே நிர்வாகம் அந்த ஸ்டேஷனில் கழட்டியிருப்பாங்க, அதுக்கப்புறம் கழட்டியிருப்பாங்க, அதுக்கப்புறம் அந்த பெட்டியை கழட்டியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னது என்னன்னா, அந்த பெட்டியை கழட்டினதாக கூட இருக்கட்டும், ஆனால் அந்த பெட்டிக்குள்ளே ஒரு ஜீவன் இருக்குதுங்கிறத அவங்க தெரியாமல் அப்படியே வச்சுட்டாங்கன்னா அது அப்படியே செத்து போயிடும். தயவு செஞ்சு இப்போ நாலு நாள் ஆகுது, அது எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு எனக்கு நாய் எனக்கு மீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கெங்கேயோ அவர் போயிட்டு அப்புறம் மேனகா காந்தி கிட்ட வந்து மனு போட்டிருக்கிறாரு. மேனகா காந்தி வந்து தயவு செஞ்சு தலையிட்டு இந்த ட்ரெயினில் இந்த நேரத்துக்கு இங்கேருந்து இங்கே வர ட்ரெயினில் நாங்கள் வந்தோம், அதனுடைய கடைசி பெட்டியில் அந்த என்னுடைய டாக் வந்து ஜாயின் பண்ணி அதை கட்டி வச்சு உள்ளே அடைச்சி வச்சாங்க, அந்த பெட்டியே இங்கே இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் டீட்டெயிலாக தான் சொன்னார். எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுருக்கிறாரு அவர். வந்து கையெடுத்து கும்பிட்டு மக்கள்கிட்ட கேட்டிருந்தாரு, மேனகா காந்திக்கிட்டேயும் சொல்லியிருந்தார். வார பத்திரிக்கையில் இந்த ஃபோட்டோ அது தயவு செஞ்சு மீட்டு கொடுத்துருங்க, அது இருக்குதா இல்லையான்னு தயவு செஞ்சு என்கிட்ட ஒரு இருக்குது, அது இங்கே தான் இருக்குதுன்னாவது சொல்லுங்கள். அது நான் ஒரு மாதம் கழித்து கூட நீங்கள் பார்த்துக்கிறதா இருந்துச்சுன்னா நான் அப்புறம் கூட வந்து வாங்கிக்கிறேன், அல்லது ஒரு பெட்டியில் வச்சு கூட அனுப்பி விட்ருங்க, நான் சென்னையில் நான் எடுத்துக்கிறேன். ஆனால் தயவு செஞ்சு அது இருக்குதா இல்லையா, அந்த பெட்டியிலேயே அது போட்டு அடைச்சி இன்றைக்கி நாலாவது நாளாவது இன்னும் பார்க்காம இருந்தீங்கன்னா அது கண்டிப்பாக செத்து போயிடும் சாப்பாடு இல்லாமல் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் ரொம்ப கேட்டிருந்தார். அதுக்கப்புறம் அந்த ஒவ்வொரு வார பத்திரிக்கையும் நான் எடுத்து எடுத்து பார்த்தேன். மேனகா காந்தி தலையிட்டு அதை மீட்டு கொடுத்துட்டாங்களா, அந்த நாய் அவர்கிட்ட வந்து சேர்ந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம்லாம் அந்த பற்றி எந்த பத்திரிக்கையிலையும் அதை பற்றி எந்த நியூஸுமே வரல. அதுக்கப்புறம் அது எந்த பேப்பர்லேயும் நானும் தேடி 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 பார்ப்பேன். ரொம்ப சின்ன வயசு அப்போ எனக்கு. இந்த நாய் மேலே இருக்கிற ஒரு பாசத்தினால தொலைஞ்சு போச்சுன்னு சொன்னாங்களே அப்படின்னு சொல்லி தேடி தேடி பார்த்தேன். ஆனால் அது கிடைக்கல. அந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தருமே கண்டிப்பாக செய்வாங்க. அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி விட்டுட்டு போயிட்டாங்க, தெருவில் விட்டுட்டு போயிடுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள திட்டுறீங்க. ஒவ்வொருத்தர் வந்து பயங்கரமாக திட்டுறாங்க. ரொம்ப நல்லவங்களாக இருக்கிறவங்களே ரொம்ப பயங்கரமாக திட்டுறாங்க. நிச்சயமாக இல்லைங்க, அவங்க இந்த உலகத்தை விட்டு போயிட்டாங்க அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு சம்பவம் என் கண்ணு முன்னாடி நடந்த, எனக்கு ரொம்ப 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 பிரியப்பட்ட வேண்டப்பட்ட ஒருத்தருடைய ஒருத்தருடைய மரணம் வந்து அந்த நாய்ங்களை எந்த அளவுக்கு பாதிச்சுது அப்படின்னா அது பயங்கரமாக பாதிச்சுதுங்க. அதை நான் சொல்கிறேன். எங்கள் வீட்டுக்கார் மாநகராட்சியில் ஒர்க் பண்ணும்போது அவருக்கு ஏஐ ஒருத்தர் வந்து ரொம்ப ஃப்ரெண்டாக இருந்தார். அவர் வந்து நல்ல போஸ்டிங். அவங்க வீடு வந்து என் கல்யாணம் ஆன புதுசில் அவங்க விருந்து கொடுத்தாங்க. வீடு வந்து நல்லா பெரிய வீடு. அவங்க மட்டும்தான் இருந்தாங்க, வாடகைக்கெல்லாம் விடல. அவங்க வீடு பெரிய வீடு, சுற்றி காம்பவுண்ட் போட்டு தோட்டம்லாம் போட்டு ரொம்ப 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 ரிச்சாக நல்லாவே இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு பையன் ஒரு பொண்ணு. அவர் வந்து விருந்து கூப்பிட்டுருந்தார். எல்லா வகையான சாப்பாடும் செஞ்சு வச்சுருந்தாங்க, ரொம்ப கிராண்டான சாப்பாடு. அப்போ வந்து நான் நான் மீன் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிவிட்டு எடுத்து என் பக்கத்தில் இருந்த அவங்க வீட்டு ரெண்டு ரெண்டு நாய் வச்சுருந்தார். ஒன்று பேர் சீனு, இன்னொரு பேர் பானு. ஒன்று வந்து ஃபீமேல் டாக். அப்போ வந்து இதை எப்படி கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா, அந்த சீனுங்கிறது நல்லா உயரமாக நல்லா இருந்தது. ரெண்டுமே தமிழ்நாட்டு நாய்ங்க தான், ரெண்டுமே தெரு நாய்ங்க தான். அப்புறம் அந்த பானுங்கிறது கொஞ்சம் பொடிசலாக தான் இருந்தது. கொஞ்சம் பொடிசல்னா கொஞ்சம் உடம்பு விட்டு இருந்த மாதிரி இருந்தது. அப்புறம் அவர்கிட்ட கேட்டால், நான் வாடகை வீட்டில் இருந்தேம்மா ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி. நாங்கள் வந்து அவங்க வந்து மதுரைக்காரங்க. நாங்கள் மதுரையிலேருந்து வந்து வாடகை வீட்டில் இருந்தோம். அப்போ வந்து அந்த வீட்டை ஒட்டின மாதிரி வந்து ஒரு செட்டு மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க, பழைய ஜாமான் போடுறதுக்கு. அதில் வந்து ஒரு தெருநாய் குட்டி போட்டு வச்சுருந்தது. அதில் ஆளுக்கு ஒன்றா எடுக்கும்போது இந்த சீனு நான் அதுலேருந்து எடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்புறம் இந்த பானு எங்கேருந்து வந்துச்சுன்னு கேட்டேன். அது இது கூட விளையாடுறதுக்கு, அது எங்கேருந்து வந்துச்சுன்னே தெரில, இது கூட விளையாடுறதுக்கு வந்தது, அதையும் நானே எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
அப்புறம் வந்து இப்போ வாடகை வீட்டில் இதெல்லாம் விடமாட்டாங்களேங்கண்ணா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அந்த அக்கா வந்து சிரிச்சுக்கிட்டு சொன்னாங்க, அது என்ன நடந்துச்சுன்னு கேளு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க பக்கத்து வீட்டில் இருந்தவங்க வந்து பயங்கர டார்ச்சர் பண்ணாங்களாம். வே நாய் இங்கே வச்சிருக்கக்கூடாது, அது குட்டி நாயாக இருந்தப்போ வந்து கத்துது, எதுக்கு எடுத்தாலும் கத்துது. அவங்க குழந்தை வச்சுருந்தாங்களாம், எங்களது குழந்தை முழிச்சிக்குது, கத்துது, பயந்துக்குது என் குழந்தை, அதனால் இது வச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொம்பளை வந்து அடக்கவே முடியல. பொழுதுனிக்கும் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை வந்து அந்த நாயின்னு சும்மா ஒவ்வொரு நிமிஷம்னா போதும், உடனே எங்கள் குழந்தை அழுவுது, என் குழந்தை பயந்துக்குதுன்னு வந்து வந்து நின்றுக்கும். ஹவுஸ் ஓனர்கிட்டையும் போய் பயங்கரமாக டார்ச்சர் பண்ணிடுச்சு. அப்புறம் எல்லாருமே கொஞ்சம் பக்கத்தில் மூணு வீடு குடியிருந்தாங்க, அவங்க எல்லாருமே சேர்ந்து கொஞ்சம் டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் இவர் வந்து பார்த்துக்கலாம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு கம்முனே இருந்தார். அப்புறம் எனக்கு வந்து இது வழி இல்லை, வேறு வேறு இடத்த கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஆனால் வந்து இவர் வந்து விடல, இவங்களுக்கெல்லாம் பயந்துட்டு நம்ம ஒரு நாய் கூட வளர்த்த முடியலன்னா நாம் இந்த நாட்டில் வாழ்கிறதுக்கே தகுதி இல்லாதவங்களாயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அப்போ வந்து நாங்கள் கால் போட்டு வீடு கட்டிக்கிட்டு இருந்தோம். அவர்கிட்ட ஓனர்கிட்ட சொல்லிட்டோம், நாங்கள் வீடு கட்டினோடனே நாங்கள் கூட்டிகிட்டு போயிடுவோம், நாங்கள் இன்னும் ஒரு ஒரு வருஷம் அளவுக்கு தான் இங்கே இருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம். அவர் பேசாமல் போயிட்டார். ஆனால் அந்த பக்கத்து வீட்டு பொம்பளை மட்டும் அடக்கவே முடியல, அது ஒரு பஜாரி. அப்புறம் வந்து ஒரு நாள் வந்து இவர் வீட்டில் இருக்கும்போதே வந்து சின்ன பிள்ளைங்க ஓட்டுற சைக்கிள் கொண்டு வந்து அந்த நாய் தூங்கிட்டு இருக்கும்போது, குட்டி நாய் தூங்கிட்டு இருக்கும்போது அது காலில் மிதிக்கி வச்சு அது பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிருச்சான். குட்டி நாய்ங்க எப்போவுமே பயங்கரமாக கத்துங்க, அது எல்லாத்துக்கும் தெரியும். அது பயங்கரமாக கத்தினோடனே எங்கள் எங்கள் குழந்தை பயந்துக்கிட்டு பயங்கரமாக அழுவுது, நாங்கள் மந்திரிக்கிறோம், நாங்கள் டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகிறோம், நாங்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அது வீட்டு வாசல் வாசப்படியிலே வந்து நின்று வந்து பாருங்கள் என் குழந்தைய, வந்து பாருங்கள் என் குழந்தைய அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணிடுச்சு. அப்புறம் இவர் அப்போ தான் கிளம்பிட்டு இருந்தார். அப்புறம் வந்து வரேன் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போனார். அப்போ அவங்க வீட்டுக்காரரும் வந்து அப்போ தான் சட்டை போட்டுக்கிட்டு வெளியில் வந்து நின்னார். போ அந்த குழந்தை அழுதுகிட்டு தான் இருந்தது. போன உடனே அவங்க வீட்டுக்காரரை பலார் பலார் பலார்னு கன்னத்தில் நாலு அடிங்க. அந்த ஆளுக்கு ஒரு ஒரு சைடு கன்னமே ஒரு வாரமாக வீங்கி போயிருந்தது. அந்த பல்லில் கடிச்சிட்டாராம் கடவாய். இவர் அடித்த வேகத்தில் அவர் பல்லில் கடவாய் கடித்து அது ஹாஸ்பிட்டலுக்கு கூட போனாங்க. அடிச்சிட்ட உடனே இனிமேல் உன் குழந்தை அழுவாத, நீ போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாரு. அதில் இருந்து அந்த பொம்பளை நாயின்னு ஒரு வாரத்தை கூட நாங்கள் இடத்த காலி பண்ணுற வரைக்கும் நான் அது பேசவே இல்லை. அந்த மாதிரி வந்து இருந்துச்சு. அந்த மாதிரி மிரட்டியே வச்சுட்டு வந்துட்டாரு உங்கள் அண்ணன் அப்படின்னு சொல்லி சொல்லிச்சு. ரொம்ப நேரம் அங்கே அன்றைக்கி நைட் அங்கே அவங்க வீட்டில் தங்கிட்டு அடுத்த நாள் தான் எங்கள் வீட்டுக்கு வந்தோம். அப்புறம் உடனே நாங்கள் இங்கேருந்து சேலமும் போனோம். அப்புறம் அவர் ந ரொம்ப நல்லா அவங்க வீட்டுக்கு எங்கள் வீட்டுக்கு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இருக்கும். ஷேர் ஆட்டோவில் தான் போக முடியும். அந்த மா அந்த மாதிரி வந்து இருந்துச்சு. ஆனால் அந்த அண்ணா திடீர்னு ஒரு நாள் விடிகாலம் ஒரு மூணு மணி இருக்குங்க. எங்கள் வீட்டுக்காரர் வந்து இது சொன்னாவே ரொம்ப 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 எமோஷ்னல் ஆகிடுவார். அந்த அக்காலாம் ரொம்ப ரொம்ப நல்லவங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அவங்க ஸ்பெஷலாக விருந்து வச்சு கண்டிப்பாக சாப்பிட வரணும்னு கூப்பிடுவாங்க. அது என்ன இவரோட ராசியோ அவரோட ராசியோ தெரில, இவங்க ரெண்டு பேரும் தான் ஓட்டினாங்க. அவருக்கு பெருசாக ஒன்றும் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை. அவங்க வீட்டில் ஒருத்தன் வேலை செஞ்சிட்டு இருந்தான். அந்த அவனோட பொண்டாட்டி அங்கே வேலை செஞ்சிட்டு இருந்தது. அவன் தான் அந்த நாய்ங்களுக்கே வில்லன் ஆகிட்டான்.
அவன் அவன் நல்லவனாக தான் இருந்தான். அவன் ஒரு சின்ன பையனாக இருந்தான். அவங்க பொண்டாட்டியும் இந்த பாத்திரம் கழுவுறது, இந்த தோட்டம் கொத்து கொத்தி கொடுக்கறது, அதெல்லாம் அந்த அக்காவுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு நல்லா தான் இருந்தாங்க, எல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. அப்போ வந்து ஒரு நாள் மூணு மணி அப்போ வந்து கால் பண்ணிவிட்டு உடனே புறப்பட்டு வாங்கண்ணா, இவருக்கு என்னமோ வேர்க்குதுன்னு சொல்கிறாரு, எனக்கு பயமாக இருக்குதுன்னு சொன்னோடனே இவர் உடனே ஓடி போயிட்டார். அப்புறம் தான் சொன்னார், நாங்கள் போகும்போதெல்லாம் சல சலன்னு வேர்த்துருச்சு, அப்படியே வந்து தூக்கிட்டு வந்து இப்போ காருக்கு கொண்டுட்டு வரத்துக்குள்ளேயே ஒரு துணி போட்டு வந்து அவர் நெஞ்சை பிடிச்சி நான் கொண்டுட்டு வரத்துக்குள்ளேயே அந்த துணியே நனைஞ்சு போச்சு. அந்த அளவுக்கு வேர்க்கிறது நான் பார்த்ததே இல்லை. அப்புறம் காரில் வந்து தூக்கிட்டு வந்து வச்ச உடனே தெரிஞ்சிருச்சு அது முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கவே முடியல. அவர் அவருடைய இறப்பு வந்து எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப பாதிச்சிருந்தது, ரொம்ப ரொம்ப பாதிச்சிருந்தது. அதுக்கப்புறம் வந்து அவ நாங்கள் என் சாவுக்கு போயிருந்தப்போலாம் அந்த நாய்ங்க வந்து அவர் விட்டு நவரவே இல்லைங்க. படுக்க வச்சுருந்தாங்க. அவருடைய அப்போல்லாம் இந்த மாதிரி பெட்டிலாம் இல்லை, சும்மா தான் படுக்க வச்சுருந்தாங்க. அவருடைய காலை நக்கவும், நெஞ்சு நக்கவும், கையை நக்கவும், அந்த கை கட்டியிருந்தாங்க. அதெல்லாம் அது ஒன்று பிரிக்குது. அந்த பெருவிரல் பெருவிரல் சோத்து சேர்த்து அப்படியே க கை கட்டியிருப்பாங்க இல்லைங்களா, அதெல்லாம் அந்த ஒன்று ஒன்று வந்து பிரிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அந்த அந்த ஃபீமேல் டாக் பானு பானு வந்து பிரிச்சுக்கிட்டு அதுக்கு வந்து புரியல, நிறைய பேர் வர்றது அது இதெல்லாம் அது வரைக்கும் கரெக்டாக தாங்க போச்சு. ஆனால் அவங்க ஊருக்கு பாடி எடுத்துகிட்டு போகிறேன்னு சொன்னப்போ இந்த நாய்ங்களை பிடிச்சிட்டு போய் அந்த பையன் கட்டிட்டான். கட்டிட்டு அந்த அக்கா போகும்போது கூட நான் பார்த்துக்கிறேங்க்கா, நான் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான். அப்புறம் அவ்வளோ வருத்தத்தில் கூட அந்த அக்கா பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. அவங்க மதுரைக்காரங்க, அவங்க அவங்க ஊருக்கே பாடி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அப்புறம் வந்து என்னாச்சுன்னா, அவங்க வந்து ஒரு பத்து நாள் கழிச்சு நான் வரேன்னு சொல்லிட்டாங்க. அன்ன வரைக்கும் அதை பார்த்துக்கோ, ஹோட்டல்லேருந்து சாப்பாடு செஞ்சுட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்துரு அப்படின்னு சொல்லி தான் அந்த அக்கா சொன்னாங்களாம். அந்த பிள்ளைங்க ரெண்டு பேரும் அது மேலே அவ்வளோ பாசம். அவங்க ரெண்டு பேரும் கூட போகும்போது, ஆனால் அந்த கட்டி வைக்காமல் இருந்திருந்தால் அந்த பிள்ளைங்க கூட்டிகிட்டே போயிருப்பாங்க. அதுங்க அதுவும் விட்டுருக்காது. அந்த அண்ணன் பாடி எடுக்கும்போது கூடவே தான் ஓடிச்சிங்க. இந்த பொது மனுஷருங்க இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் பிடிச்சி கட்டிவிட்டாங்க. கட்டாமல் இருந்திருந்தாங்கன்னா அது மதுரைக்கு போயிருக்கும். அப்புறம் அந்த பையன் என்ன பண்ணிட்டான்னா, நான் பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்னு சொன்னதுனால எல்லாருமே விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பையன்கிட்ட தான் வீட்டு சாவி, அந்த கேட் சாவி எல்லாமே இருந்தது. அவன் என்ன, அவன் வந்து ரெண்டு மூணு நாள் வந்து கறி சாப்பாடெலாம் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறான். மூணு நாள் நல்லாவே பார்த்துருந்துருக்குறான். அவனுடைய பொண்டாட்டியை வந்து அந்த பொம்பளை தாங்க, நம்ம பிள்ளைங்களுக்கே வந்து கறியும் சோறு இல்லை, இந்த நாய்ங்களுக்கு கறியும் சோறுமா அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து அவன் திட்டி இருக்குது. அவன் அதுலேருந்து சாப்பாடு வைக்கிறத விட்டுட்டான். அப்புறம் குலைச்சிக்கிட்டு ராவடி பண்ணிகிட்டே இருக்குதுங்க அப்படின்னு சொல்லி பக்கத்தில் சொல்லியிருக்கிறாங்க. சாப்பாடு இல்லாமல் போகவும் அது ரெண்டு நாள் குலைச்சிக்கிட்டே இருந்திருக்குதுங்க. இந்த பத்து நாள் கேப்லேயே எல்லாமே நடந்து போச்சுங்க. அவன் என்ன பண்ணிட்டான், காம்பவுண்ட் கேட்டுக்கு வெளியில் நாய்களை துரத்தி விட்டு கேட் பூட்டிட்டு வந்துட்டான். அதுங்க ரெண்டுங்களும் அந்த உள்ள நீங்களே நினச்சி பாருங்க, உள்ளே அவ்வளோ பெரிய கேட்டில் ராஜாங்கமாக அப்படியே நல்லா சாப்பிட்டுட்டு வாழ்ந்த நாய்ங்க வெளியே கேட்டில் தள்ளி வெளியே கதவு சாத்தணுன்னு அதுங்களுக்கு எப்படி இருந்திருக்கும். அவ அவங்க பார்த்த எந்த மனிதர்களும் அங்கே இல்லை. அந்த பிள்ளைங்களும் இல்லை, அந்த அக்காவும் இல்லை, அந்த அண்ணாவும் இல்லை. அதுங்களுக்கு அதுங்க எப்படி வாழ்ந்திருக்கும். அங்கே வந்து ஒரு ஒரு சின்ன நிழல் கூட இல்லை அந்த வாசல் வெளியில். அதுங்க அங்கேயே கேட்லேயே தான் இருந்துச்சுங்க, அப்படியே சுற்றிட்டு இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு நாள் அங்கேயே தான் இருந்துச்சுன்னு அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க சொன்னாங்க. எங்கள் பத்து நாளையில் அவங்க வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சின்ன சாப்பாடு மீதியான ரெண்டு இட்லி ரெண்டு தோசை அந்த மாதிரி ஏதாவது ரெண்டு போட்டு கூட ஒரு பக்கத்து வீட்டுக்காரர் பார்த்துருக்கலாம்ல. பத்து நாளையில் அவங்க தான் வர்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் அந்த அக்கா அவனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் அப்போல்லாம் இந்த மாதிரி டக்கு டக்குன்னு ஃபோன் பண்ண முடியாது. அவங்க வந்து அவுட்டரில் இருந்தாங்க, கிராமத்தில், மதுரையில். அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, நான் டிசி கூட்டிகிட்டு நான் அங்கேயே குழந்தைங்கள கூப்பிட்டு போகிறேன், நான் ஒருத்தி மட்டும் இங்கே இருந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ வந்து இப்போ எதுவுமே சொல்ல முடியல. எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட நிறையா தடவை நான் சொன்னேன், அந்த சீனும் பானும் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்களோ போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட பேசுவார். அவன் அவன் மாநகராட்சிக்கு வருவான், அவங்ககிட்ட பேசுவார். அவன் வந்து என்ன சொல்லிட்டான், நல்லா பார்த்துக்கிறேண்ணா நல்லா பார்த்துக்கிறேண்ணா நல்லா தானா இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டான். ஆனால் அதுங்களை வெளியே விட்டு கதவு சாத்திருக்கிறாங்கிறது, கேட் சாத்திருக்கிறாங்கிறது யாருக்கும் தெரியல. அப்புறம் டிசி வாங்குறதுக்கு நாங்கள் வரோம், நான் வரும்போது கார் எடுத்துகிட்டு வரேன், காரில் நான் நாய்களை கூட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த அக்கா கால் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. அந்த டைமில் அவன் வந்து கொஞ்சம் பணம் வாங்கியிருந்துருக்கிறான் அந்த அண்ணாக்கிட்ட, அந்த ஏஐ அண்ணாக்கிட்ட பணம் வாங்கியிருந்துருக்கிறான். அது கொடுக்கணுமே அப்படிங்கிறதுக்காக புருஷனும் பொண்டாட்டியும் கேட் சாவி கொண்டுட்டு போய் பக்கத்து வீட்டில் கொடுத்து அவங்க வந்தால் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எஸ்கேப் ஆகிட்டாங்க. அது கேட்பாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த ஏஐயோட அண்ணா வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருந்தார், அவரும் பெரிய போஸ்டிங்கில் இருந்தார். அவன் அவர் இங்கே இல்லை, அவர் மதுரை சைட்லேயே ஏதோ இருந்தார். அவர் வச்சு ஏதாவது கேட்பாங்களோ என்னவோ, பெரிய அமௌண்ட் பணம் லட்சக்கணக்கு பக்கமாக வாங்கியிருப்பாங்க போல இருக்குது. அது கேட்பாங்களோ என்னமோன்னு புருஷன் பொண்டாட்டியும் பயந்துக்கிட்டு நாயும் வெளியே விட்டு எல்லாத்தையுமே இது பண்ணிவிட்டு அவங்க கேட் சாவி பக்கத்து வீட்டில் கொடுத்துட்டு அவங்க போயிட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, பக்கத்து வீட்டில் ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து கூட ஒரு பத்து நாள் ஒரு ரெண்டு நாய்களுக்கு சாப்பாடு போட்டு பார்த்துக்க முடியாது. அவங்க வந்த அன்றைக்கி நாங்களும் போனோம், இதுதானே கடைசி டைமு, இனிமேல் பார்க்க முடியாது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அப்போ டிசிலாம் வாங்கிட்டு தான் அந்த வீட்டுக்கு வந்தாங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு தான் வந்தாங்க. ரெண்டு பிள்ளைங்களும் அந்த அக்கா அந்த அக்காவுடைய அந்த அண்ணாவுடைய அண்ணா, அவங்க ஒய்ஃபு எல்லாருமே வந்திருந்தாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த நாய்ங்க அங்கே இல்லை. அவங்க பக்கத்து வீட்டில் கேட்டால் இங்கே தான் சுற்றிட்டு இருந்துச்சுங்க, எங்கே போச்சுங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒன்றும் சிரத்தையாக பதில் சொல்லலை. அந்த அந்த அக்கா உள்ளே போயிட்டாங்க. அவங்க தெரிஞ்சவங்களாம் வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட பேசுகிறதுக்கு. அந்த குழந்தைங்களும் அந்த இன்னொரு ஆள் வந்திருந்தார் அவங்க கூட டிரைவர் மாதிரி, அவங்களும் எல்லாம் சேர்ந்துங்க அந்த அவங்க வீட்டில் இருந்து ரெண்டு கிலோமீட்டர் சுற்றி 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 தேடிட்டோம் எல்லாருமே. ஆனால் அந்த நாய்ங்க எங்கேயுமே இல்லைங்க. யாராவது துரத்தி விட்டுட்டாங்களா, என்ன ஆச்சு, எங்கே போச்சு? அது பக்கத்து வீட்டில் ஏங்க ஒரு ஒரு பத்து நாள் தான், அவன் அஞ்சு நாள் விட்டு தானே இது பண்ணியிருக்கிறான், ஒரு அஞ்சு நாள் சோறு போட்டு இது பண்ண முடியாதா அப்படின்னா, இல்லைங்க எங்கள் வீட்டிலலாம் திட்டுவாங்க, நாங்களாம் நாய்ங்களை தொடமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அது போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சு. பக்கத்து வீட்டில் கூட யாராவது ஒருத்தர் இப்போ வெளியே கேட்டில் தானே இருந்திருக்குது, ஒரு இலை போட்டு கூட கொஞ்சம் சாப்பாடு போட்டிருந்தா அதுங்க சாப்பிட்டுட்டு ஒரு அஞ்சு நாள் இருந்துச்சுன்னா எவ்வளவோ தேடிடுச்சிங்க. அந்த பிள்ளைங்க சீனு பானு சீனு பானுன்னு அது நினச்சா கூட ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருக்கும்.
அந்த தெரு தெருவெலாம் இல்லைங்க, அப்படியே கிலோமீட்டர் கணக்கு எத்தனை ரோடு போகுதோ அத்தனை ரோட்லேயும் கிலோமீட்டர் கணக்கு எங்கேயாவது மரத்தடியில் இருக்குதா, யாராவது பார்த்தீங்களா, யாராவது பார்த்தீங்களா? அவங்க எல்லாருமே அந்த ஏஐ செத்துட்டாருங்கிறதுனால அந்த சைடு எல்லாத்துக்குமே தெரியும். பார்த்தீங்களா பார்த்தீங்களான்னு அப்புறம் சில பேர் இங்கே இருந்துச்சுங்கிறாங்க, அங்கே இருந்துச்சுங்கிறாங்க அப்படின்னு நான் நாம் தான் பார்க்கலனா கூட பார்த்தோன்னு சொல்லுவோமே. அது சரியாக எதுவுமே பண்ண முடியல. அந்த நாய் கிடைக்கவே இல்லை. அன்றைக்கி நைட்டு அவங்க இருந்துட்டு அடுத்த நாள் தான் கிளம்புனாங்க. வரும் வரும் வரும்ன்ட்டு எப்படியாவது வந்துடும் அப்படின்னு அந்த பிள்ளைங்க தேடி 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 களைச்சி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க பன்னெண்டாம் நாள் காரியம், பத்தாவது நாள் வந்திருந்தாங்க. பன்னெண்டாவது நாள் காரியம் முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. அந்த அக்காலாம் நிலைமையிலேயே இல்லை, ரொம்ப ரொம்ப கஷ்டத்தில் இருந்தாங்க. அப்போ கூட அந்த நாயை விடவே இல்லைங்க. அவங்க தேடி தேடி பார்த்துட்டு ஆனால் கடைசி வரைக்கும் கிடைக்கல. அப்புறமே தான் அங்கே இருக்கிற ஒரு ஒரு அக்கா, அவங்க வந்து துப்புரவு பணியாளராக இருந்தாங்க. ஏன்க்கா பக்கத்தில் நீங்களாவது இருக்கிறீங்க கண்ணு, எனக்கு தெரியாது கண்ணு, அவன் பார்த்துக்குவான்னு சொல்லியிருந்துட்டான். அவன் ரெண்டு மூணு நாள் நல்லா தாங்கன்னு பார்த்துக்கிட்டான். அவள் தாங்கன்னு ஒரு நாள் கத்திட்டு கிடந்தான், நம்ம பிள்ளைங்களுக்கே கரிசோறு இல்லை, அதுங்களுக்கு கரிசோறு தேவையா, நாய்ங்க தானே அதுங்க அப்படி இப்படின்னு கத்திக்கிட்டு இருந்தான். அவன் அதுக்கப்புறம் தாங்க அவன் வெளியே தள்ளி பூட்டியிருக்கிறான். அது பக்கத்தில் ஒரு பொம்பளை இருந்துச்சு கண்ணு, அது வந்து அவருக்கும் அதுக்கும் எப்போவுமே ஒத்து வராது. அது வந்து வீடெல்லாம் அதனுடைய பட்டா நிலத்தில் கட்டிட்டு படிக்கட்டு வந்து ரோட்டில் கட்டிருச்சு. அஞ்சாறு படிக்கட்டு நல்லா யானை பொம்மையெல்லாம் வச்சு ரொம்ப இது பண்ணி கட்டிருச்சு. அது வந்து இவர் மாநகராட்சியில் ஒர்க் பண்ணாலும் இப்படி கட்டக்கூடாது, நீங்கள் வீடு வாசப்படி மாற்றி வச்சு வேணா கட்டிக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் பிரச்சனை பண்ணிட்டாரு. அதனால் வந்து அது ஏதோ வந்து எல்லாம் சேர்ந்து அதுங்களை எங்கேயோ துரத்தி விட்டாங்க கண்ணு, இவனோட சேர்ந்துட்டு அவன் காசு வேறு லட்சக்கணக்கில் அவர் கொடுக்கணுமா, அதை கேட்டால் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி புருஷன் பொண்டாட்டியும் பயத்தில் ஓடி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் சொல்லிச்சு. ஆனால் அதுங்க வாழ்ந்த வாழ்க்கை ரொம்ப சிறப்பான ஒரு வாழ்க்கை. ஒரு அஞ்சே நாள் மட்டும் யாராவது பக்கத்தில் இருக்கிறவங்க சோறு போட்டிருந்தாங்க அப்படின்னா, பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா, வீட்டில் கூப்பிட்டு வந்து வச்சு கூட ஒரு மூலையில் வச்சு கூட, எல்லாருமே பெரிய பெரிய வீடுங்க அந்த சைடு இருந்தது எல்லாமே பெரிய பெரிய காம்பவுண்ட் போட்ட வீடுங்க தான். ஒரு மூலையில் வச்சுருந்தாங்கன்னா கூட அந்த அக்கா வரும்போது ஒரு அஞ்சே நாள், அவன் அஞ்சு நாள் கழிச்சு தான் துரத்தி விட்டுருக்குறான்னு ஒரு தகவல் வெளியில் விட்டுருக்குறான், கேட்டுக்கு வெளியே. அவன் கேட்டுக்கு சாப்பாடே போடாமல் கேட்டுக்குள்ளேயே வச்சுருந்தா கூட ஒரு அஞ்சு நாளையில் அவங்க வந்து எந்த அந்த அந்த நாய்க்கு எவ்வளோ ட்ரீட்மெண்ட் பண்ணி கூட அதை காப்பாற்றிருப்பாங்க. அதுங்க அந்த பிள்ளைங்க வந்து ரொம்ப ரொம்ப அழுதுகிட்டே போயிடுச்சுங்க. அதுதான் கடைசியாக அவங்கள நான் பார்த்தது. ஏன் நான் சொல்கிறேன்னா, இதோட இன்னொரு சம்பவம் இருக்குதுங்க. அஞ்சு பசங்க, இன்னும் இன்னும் ஒரு அக்கா வளர்த்தன ரெண்டு நாய், இன்னொரு அண்ணா வளர்த்தனது ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி சேர்ந்து வளர்த்தனது எல்லாமே அவங்க இறந்துட்டாங்க அப்படிங்கும் போது அந்த வீட்டோட சூழ்நிலை தலைகீழாக மாறும் பொழுது இதுங்க வந்து ஒரு ஒரு வேற ஒரு நிலைமைக்கு வந்துடுறாங்க. அதனால தான் தெருவுக்கு வந்துடுறாங்களே தவிர அந்த ஏங்க பக்கத்தில் என்ன வேணால் நான் சொல்கிறேங்க, அரசாங்கம் அதிகாரிங்க எல்லாத்தையும் விட்டுருங்க, பக்கத்தில் இருக்கிறவங்க அவங்க இறந்துட்டாலும் சரி, காலி பண்ணிட்டு போனாலும் சரி, ஏங்க ஒரு நாய்க்கு சாப்பாடு போட முடியாதா நம்மளால்? கர்நாடகாவில் தண்ணி கொடுக்கல, மோடி வந்து பணம் கொடுக்கல, பணம் கொடுத்துருந்தா நாங்கள் பெரிய ஆளாக இருப்போம், கர்நாடகாவில் தண்ணி கொடுத்துருந்தா நாங்கள் வாழ்ந்துருப்போம், இப்படி எத்தனையோ சொல்கிறோம். அரசாங்கம் சரியில்லை, போலீஸ்காரங்க சரியில்லை, எவ்வளோ சொல்கிறோம். பக்கத்தில் பக்கத்தில் ஒரு அஞ்சு நாள் ஒரு ரெண்டு நாய் அவங்க வளர்த்துட்டு விட்டுட்டு போயிருக்கிறாங்க. ஒரு அஞ்சு நாள் கழித்து வந்து அவங்க எடுத்துக்குவாங்க. என்ன காரணம்? விட்டுட்டே போயிட்டாங்கன்னா, நீங்களே வளர்த்துக்காங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த பயம். அப்படிலாம் போகமாட்டாங்க, நாங்கள் தான் இத்தனை நாள் வச்சுருந்தோம்னு சொல்லி கொடுத்துருக்கலான்னு ஒரு நிமிஷம் அந்த பக்கத்து வீட்டு பொம்பளை மட்டும் நினச்சிருந்தது அப்படின்னா இந்த பிரச்சனையே அதுங்களுக்கு வந்திருக்காது. பாவம் அதுங்க எங்கே போய் என்னத்தை சாப்பிட்டு அதுங்க வாழ்ந்துச்சிங்களோ, அதுக்கு சாப்பாடு எப்படி கொடுத்தாரு அப்படிங்கிறதெல்லாம் அந்த அண்ணன் எப்படி கொடுத்தாருன்னு எனக்கு நல்லா தெரியும். அது வந்து ரெண்டுங்களும் அவர் வந்து நல்லா பெருசாக உயரமாக இருப்பார், குண்டாகவும் இருப்பார். ரெண்டுங்களும் அவரோட ரெண்டு தொடை மேலே தான் உட்காரும். கீ சோபாவில் கூட உட்காராதுங்க, கீழெல்லாம் நிற்காதுங்க. பண்டு போட்டி போட்டுட்டு போய் தான் உட்காரும். ரெண்டும் நல்லா வாழ்ந்துச்சுங்க. ஒன்று ஃபீமேலு, ஒன்று எப்படிங்கண்ணா அது குட்டி போடுமே அப்படின்னு அது ரெண்டு தடவை குட்டி போட்டுச்சு அந்த பானம். அப்போ அவர் ஜெய்யா இருக்கிறதுனால மாநகராட்சியில் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி சொல்லி அதெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க, எல்லா குட்டியுமே எடுத்துக்கிட்டாங்க. அதனால் அது குட்டி போடுறதுலையோ அதை வச்சுருக்கிறதுலையோ அவருக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாரு. ஆனால் எவ்வளோ நல்லா வாழ்ந்த அந்த வீட்டிலேருந்து அப்படியே வெளியே தள்ளி அதை கேட்டு போட்டும் போது அதுங்க அதுங்க எந்த நிலையில இருந்துச்சுங்க. ரெண்டு மூணு நாள் கேட்லேயே தான் கிடந்துச்சிங்கன்னு சொல்கிறாங்களே. ஏங்க ஒரு சாப்பாடு தானே, சாப்பாடு தானே, என்னாங்க பெரு என்ன சொல்கிறது நான். நீங்கள் போய் பார்த்துருக்கலாமேன்னு கேட்பீங்க. நான் பார்த்துருப்பேங்க. எங்கள் இவருக்கு வந்து அவங்க வீட்டுக்கு வர்றதுக்கே ரொம்ப இது பண்ணிட்டார். கடைசியாக கூட நான் தான் போனேன், அவர் இவர் வரல. அவர் இல்லாத அந்த வீட்டிலலாம் என்னால் அங்கே க வாசம் திரும்பி கூட என்னால் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டார். அதுக்கப்புறம்லாம் இவர் அங்கே வரவே இல்லை. அது ஒரு காரணம். அவன் இருக்குதுன்னே சொல்லிட்டு இருந்தான், நல்லா தான் பார்த்துக்கிறேன் நல்லா தான் பார்த்துக்கிறேன்னு அவன் பொறுப்பேற்றுக்கிட்டதுனால வந்து விட்டுட்டாங்க. தப்பு தான். ஆனால் நான் ஒரு தடவை போய் பார்த்துருந்தேன்னா கூட வந்து சாப்பாடு தினம் கொண்டு போய் வச்சுட்டு கூட அதை நான் காப்பாற்றி கூப்பிட்டு வந்திருப்பேன், அல்லது எதையாவது ஒரு ஏற்பாடு பண்ணியிருப்பேன் நான். என்னுடைய குற்ற உணர்வு வந்து அப்போ இருந்தே அந்த நாய்ங்களை கொஞ்சம் ஒரு ரெண்டு நாள் ஒரு நாள் போய் நான் அது என்ன நடக்குதுன்னு பார்த்துருந்தேன்னா, அது வாசப்படியில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் பக்கத்து வீட்டில் சாலி சாவி வாங்கி கூட அது உள்ளேயே விட்டு நான் பூட்டி கூட்டிகிட்டு வந்திருப்பேன். சாப்பாடு கொண்டு போய் கொண்டு போய் கேட்டு திறந்து திறந்து வச்சுட்டு அது சாப்பிட்டுட்டு ஒரு அஞ்சு நாளைக்கு அங்கே இருந்துச்சிங்கன்னா கூட இங்கே வந்து கூப்பிட்டு போயிருப்பாங்க. அதை கூட்டிகிட்டு போகிறதுக்குனே அவங்க கார் எடுத்துகிட்டு வந்தாங்க. அவங்க பஸ்ஸில் கூட வந்திருக்கலாம். அதை கூட்டிகிட்டு போகிறதுக்குனே அவங்க காரில் வந்துன்னு அந்த அக்கா சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப அந்த பிள்ளைங்க அழுதுகிட்டே போச்சுங்க. கடைசியாக கூட ஆண்டி பாருங்க ஆண்டி வந்துச்சுன்னா கால் பண்ணி சொல்லுங்கள், எப்படியாவது ஒன்று எங்கள் நாய் கண்டுபிடிச்சி கொடுங்கன்னு சொல்லிச்சிங்க. ஆனால் அதுங்க அதுங்க அதுங்களாலேயே கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் அந்த வீட்டையும் அவங்க வித்துட்டே போயிட்டாங்க. அதனால் யாரும் தப்பாக சொல்லாதீங்க, தயவு செஞ்சு தப்பாக சொல்லாதீங்க. அவங்களுடைய நிலமை.